உங்களுக்கு என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய பதிவின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தைப்பூசம் என்று சொன்னால் முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கின்ற நிகழ்ச்சி நம் கண்முன்னே தோன்றும். அதிலே இரண்டு பகுதிகளை நான் பார்த்திருக்கிறேன். ஒன்று, அந்த காலகட்டங்களிலே அவர்கள் தவம் இருந்து தங்களுடைய உடம்பிலே பல காயங்களை ஏற்படுத்தி அலகு குத்தி இரும்புகளினால் ஆன அந்த கொக்கிகளை தன்னுடைய உடம்பிலே அவர்கள் கோத்து இப்படியாக தன்னை வருத்தி கொள்ளுகின்ற ஒரு நிகழ்ச்சி. அதை ஒரு தவமாக கூட பல மக்கள் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன். அடுத்தது, அவர்கள் காவடி எடுத்து ஆடுகின்ற ஒரு நிகழ்ச்சி. இடையிலே அவர்கள் காவி உடையை அணிந்து கொண்டு தன்னுடைய கழுத்திலே பல மாலைகளை அந்த தவத்திற்கு அடையாளமாக அவர்களை அணிந்து கொண்டு செல்லுகின்ற காட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன். ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் கடவுளுக்கு தன்னை அர்ப்பணிக்கின்ற அல்லது கடவுளை தியானிக்கின்ற தொழுது கொள்ளுகின்ற அந்த காலங்களிலே தன்னுடைய உடம்பிலே பல்வேறு விதமான காயங்களை ஏற்படுத்தி தன்னை ஏன் வருத்தி கொள்ள வேண்டும்? இந்த காவடியை அவருடைய எடுத்து ஆடுகின்ற போது அல்லது அதை தன்னுடைய தோளிலே வைத்துக் கொண்டு முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற அந்த குன்றுகளை நோக்கி தன்னுடைய வெறுங்காலால் நடந்து செல்லுகின்ற அந்த ஒரு நிகழ்ச்சி, பல்வேறு இடங்களிலே இருந்து பல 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 மைல்களை அவர்கள் கடந்து அவர்கள் அந்த குன்றுகளை நோக்கி செல்லுகின்ற அந்த காட்சிகளை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இது எதை குறிக்கிறது? ஏன் அவர்கள் மலையை நோக்கி அல்லது குன்றுகளை நோக்கி அவர்கள் செல்ல வேண்டும்? நமக்கெல்லாம் தெரியும், முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளிலே திருச்செந்தூரை தவிர மற்ற எல்லாமே குன்றுகளில் தான் அமைந்திருக்கின்றது. குன்றுதோறும் குமரன். நல்லது. இந்த உடம்பினை வருத்தி கொண்டு அந்த காவடியை தன்னுடைய தோள் மீது சுமந்து கொண்டு அவர்கள் செல்லுகின்ற இந்த காட்சி எனக்கு இன்னொரு காட்சியோடு அதை தொடர்பு படுத்தி பார்ப்பதற்கு என்னை தூண்டுகின்றது. இயேசு பெருமானினுடைய அவருடைய மரணம், அது தொடர்பான அந்த பல நிகழ்ச்சிகள் கிறிஸ்தவ பெருமக்கள் ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நாற்பது நாட்கள் அவர்கள் நோன்பிருந்து இயேசு பெருமான் சிலுவையிலே சிலுவையிலே அறை உண்ட அந்த பெரிய வெள்ளிக்கிழமை அன்று அவருடைய மரணத்தை, பாடுகளை தங்களுடைய திருச்சபைகளிலே இருந்து அவர்கள் தியானம் செய்கின்ற அந்த நிகழ்ச்சி. அதற்கு அடுத்த மூன்றாவது நாளிலே அவர்கள் இயேசு பெருமான் இந்த மரணத்தை வென்று உயிரோடு எழுந்த அந்த நிகழ்ச்சியை அவர்கள் இன்றைக்கும் ஒரு பெரிய விழாவாக, பண்டிகையாக கொண்டாடி கொண்டு வருகின்ற இந்த நிகழ்ச்சி, இந்த இரண்டையும் நான் தொடர்புபடுத்தி பார்த்திருக்கிறேன். ஒன்று, இந்த உடம்பிலே அவர்கள் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற காயங்கள் எதற்கு, ஏன் தன்னை வருத்திக் கொள்ள வேண்டும், தன்னை துன்புறுத்திக் கொண்டு அந்த செயலை அவர்கள் ஏன் மேற்கொள்ள வேண்டும் என்பதை நான் பார்க்கின்ற போது இயேசு பெருமானினுடைய வாழ்க்கைக்கும் இதற்கும் ஒரு தொடர்பு இருப்பது போல எனக்கு தெரிகின்றது. அவர்களுடைய தோளிலே அந்த காவடியை வைத்துக் கொண்டு, இடுப்பிலே காவியை உடுத்தி கொண்டு, அந்த காவடியினுடைய இரண்டு பக்கங்களிலுமே மயில் தோகைகளால் அதை அலங்கரித்து பட்டு துணி அதை போர்த்து, இன்னும் அதிலே மலர் மாலைகளை கூட செருகி அவர்கள் போகின்ற ஒரு நிகழ்ச்சி. இயேசு பெருமான் வந்து சிலுவையிலே அறையப்படுவதற்கு முன்பாக அவரை சிலுவையிலே அறைவதற்கு பிலாத்து என்கின்ற ரோம அதிகாரி அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுக்கிறான், அவரை சிலுவையிலே அறையுங்கள் என்று. ஆகினால் அவருக்கு சிவப்பு ஆடை கொடுக்கப்பட்டது. என்றைக்கு சிவப்பு ஆடை கொடுக்கப்படுகிறதோ அந்த மனிதன் அவன் சிலுவையிலே அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறான் என்பது அதனுடைய பொருள். அவருடைய உடம்பிலே சவுக்குகளினால் ஏராளமான அடி அடித்து காயங்களை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அந்த சவுக்கு தோலினால் செய்யப்பட்டது. அதனுடைய நுனியிலே எலும்புகள் அல்லது இரும்பு குண்டுகள் இவைகளை அதிலே சேர்த்து கட்டியிருப்பார்கள். அது அந்த உடம்பிலே அடிக்கப்படுகின்ற போது ஏராளமான சதைகள் பீக்கப்பட்டு ரத்தம் சொரிகின்ற ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கலாம். அடுத்தது, அந்த செவ்வங்கியை அணிந்தவராக இயேசு பெருமான் எருசலேமினுடைய வீதிகளிலே அவர் நடத்தப்பட்டு கொண்டு வருகிறார். ஏராளமான மக்கள் ரெண்டு வீதிகளிலுமே இரண்டு பக்கங்களிலுமே இருந்து கொண்டு அவரை தங்களுடைய வாயிலே வந்தபடியெல்லாம் திட்டுகின்ற ஏசுகின்ற பகுதிகள், அந்த ரோம வீரர்கள் அவரை அடித்து துன்புறுத்துகின்ற அந்த காட்சிகளை எல்லாம் அந்த இயேசு பெருமானினுடைய அந்த சிலுவை பாடுகளிலே நாம் பார்க்கின்றோம். உண்மையிலே அவர் வருகின்ற போது அவருடைய சிலுவையை சுமந்து கொண்டு வருவது இல்லை. நாம் இன்றைக்கு பார்க்கின்ற போது ஒரு குறுக்கு தடி, upright pole and the patibulum, இந்த ரெண்டையுமே நாம் பார்க்கிறோம். அந்த குறுக்கு தடியை மட்டும்தான் அந்த சிலுவையில் அறையப்பட போகின்ற அந்த ஆளுக்கு செய்யப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி அந்த அந்த பேட்சிபுல்லம் என்பதாக சொல்லுவார்கள். குறுக்கு தடியை மட்டும்தான் தன்னுடைய தோளிலே தாங்கி சுமந்து கொண்டு அவர் தன்னை எந்த இடத்திலே சிலுவையிலே அறையப் போகின்றார்களோ அந்த இடத்தை நோக்கி, குன்றை நோக்கித்தான் அவர்கள் போக வேண்டும். கொல்கதா என்கின்ற அந்த மலையிலே தான் இயேசு பெருமான் சிலுவையிலே அறையப்பட்டார். அதை நோக்கி அவர் புறப்பட்டு வருகிறார். தன்னுடைய தோளிலே ஒரு குறுக்கு குறுக்கு தடி பேட்டிபுல்லம் மட்டும் அதை சுமந்து கொண்டு வருகிறார். உடம்பிலே காயங்கள் இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியை நினைவுபடுத்துவது போல இந்த முருகப்பெருமானினுடைய பக்தர்கள் தன்னுடைய உடம்பிலே காயங்களை ஏற்படுத்தி கொண்டு தாங்கள் அதற்கு அந்த துன்பத்திற்கு தங்களை உட்படுத்திக் கொண்டு அவர்கள் புறப்பட்டு செல்கின்றார்கள். அவருடைய இடுப்பிலே அணிந்திருக்கின்றது காவி உடை, சிவப்பான உடை. இது இயேசு பெருமானை சிலுவையிலே அறைய ஒப்பு கொடுக்கின்ற போது அவருக்கு உடுத்து இருந்த அந்த சிவப்பு ஆடையை குறிப்பதாக எனக்கு தெரிகின்றது. அப்போ அந்த தோளிலே இருக்கின்ற அந்த காவடியை எடுத்துக்கொண்டு அவர்கள் குன்றுதோறே குன்று குன்றுதோறும் இருக்கின்ற குடியிருக்கின்ற எழுந்தருளி இருக்கின்ற அந்த முருகப்பெருமானை வழிபடுவதற்காக அவர்கள் புறப்பட்டு செல்கின்றார்கள். இந்த பக்கத்தில் இயேசு பெருமான் கொல்கதா மலையை நோக்கி புறப்பட்டு செல்கின்றார். அப்போ இது ஒரு தவம். திருக்குறளிலே திருவள்ளுவர் பெருமான் சொல்லுகின்ற போது தன் உயிர் தான் அறப்பெறுதல், தன் உயிர் தான் அறப்பெற்றானை கைகூப்பி மண்ணுயிரெல்லாம் தொழும். இருநூத்தி அறுபத்தி எட்டாவது குறட்பா. அதாவது தன்னுடைய உயிரை மற்றவர்களுக்காக கொடுப்பது என்பதுதான் தவம். உற்ற நோய் நோற்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு ஒரு. இது முதலாவது தவம் என்கின்ற அதிகாரத்திலே வருகின்ற முதலாவது குறட்பா. அப்போ மற்றவர்களினுடைய நலனுக்காக தான் துன்புறுவது என்பதுதான் இதிலே சொல்லப்படுகின்ற முக்கியமான ஒரு குறிக்கோள், அடிப்படையான ஒரு செய்தி. இதை நாம் இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது முருகன் என்பதற்கு அழகு, அவருக்கு குமரக்கடவுள் என்பதாக பெயர். இங்கே இயேசு பெருமான் குமாரக்கடவுள் என்பதாக சொல்லப்படுகின்றார். இந்த இரண்டு பேரையுமே நாம் பார்க்கின்ற போது முருகனை எந்த இடத்திலும் வயது சென்ற முதியவராக நாம் பார்க்க முடியாது. அதே போலதான் இயேசு பெருமானும் தன்னுடைய முப்பத்தி மூன்றரை வயதிலே குமார பருவத்திலேயே அவர் கொலை செய்யப்பட்டார். சரி, இப்பொழுது இந்த காவடியிலே அந்த ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கின்ற போது அதிலே அழகாக அதை அலங்காரம் செய்து மயில் இறகுகளை வைத்துக் கொண்டு தோளிலே வைத்து அது ஒரு கலையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அப்போ அந்த காவு தடி, அதான் காவடி. காவு கொடுக்கின்ற தடி காவடி. காவு கொடுக்கிறது என்பது சொல்லுவது கொலை செய்வது, இங்கே இருக்கின்ற மக்களுக்கு சிலுவை என்றால் என்ன என்று தெரியாது. அந்த குறுக்கு தடி தான் அதுக்கு இவன் காவு கொடுக்கின்ற தடி என்பதாக இதற்கு பொருள் சொல்லப்படுகிறது. பெரிய அறிஞர் பெருமக்களும் அதை தங்களுடைய நூல்களிலே அதை பதிவு செய்திருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இன்றைக்கு அவர் சிலுவையிலே அறையப்பட்டார் மக்களினுடைய பாவங்களுக்கு நிவர்த்தி அல்லது கழுவாய். அதற்காக அவர் சிலுவையிலே அறையப்பட்டு மக்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய மீட்பினை அவர் சம்பாதித்து வைத்திருக்கிறார். அந்த மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியை தெரிவிக்கின்ற வண்ணமாக காவடி ஆட்டம் என்கின்ற ஒரு புது கலை நிகழ்ச்சி இங்கு உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு சிலுவை என்று சொல்லுகின்ற போது கிறிஸ்தவ பெருமக்கள் தங்களுடைய ஆலயங்கள், தங்களுடைய இல்லங்கள், தங்களுடைய கழுத்துகள், அதுல எல்லாமே அந்த சிலுவையை சின்னத்தை அவர்கள் போட்டிருக்கின்றார்கள். இயேசு பெருமானை அடித்த சிலுவையில் அறைந்த அந்த சிலுவை ரகட் கிராஸ் என்பதாக சொல்லப்படுகிறது. கரடு முரடான கட்டைகளால் செய்யப்பட்ட ஒரு சிலுவை. ஆனால் இன்றைக்கு நாம பார்க்கின்ற போது அதற்கு பெரிய அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்படுகின்றன. சிலுவையை நாம் பார்க்கின்ற போது நன்றாக அந்த ஆர்னமெண்டலா அழகுபடுத்தி இருக்கின்றது. அது எதை குறிக்கிறது? அந்த சிலுவை, எந்த சிலுவையில் அவரை அறைந்து கொண்டார்களோ அதே சிலுவையின் மேல், சாவின் மேல் அவர் வெற்றி பெற்றார். அந்த சாவின் மேல் பெற்ற அந்த வெற்றிக்கு அடையாள சின்னமாக இன்றைக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறது. சாபமான ஒரு சிலுவை இன்றைக்கு ஆசீர்வாதமான ஒரு சிலுவையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதுதான் அதனுடைய அடிப்படை. அதே போலதான் இன்றைக்கு காவடி அதை ஆடுகிறார்கள் என்று சொன்னால், அந்த எந்த காவு காவு கொடுப்பதற்காக பயன்பட்டதோ அந்த தடி இன்றைக்கு மகிழ்ச்சியினுடைய சின்னமாக அது மாறி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், கடவுள் இந்த உலகத்திலே மனிதனாக குமரனாக வந்து தன்னை சிலுவையிலே ஒப்பு கொடுத்து மக்களினுடைய பாவத்தை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அதை அவர் செய்து முடித்தார். ஆகையினால் இந்த இரண்டுக்கும் உள்ள அந்த தொடர்பு மிக அழகாக எனக்கு தெரிகின்றது. கடவுள் ஒருவர் தான். ஆனால் அதற்கு நாம் விளக்கம் சொல்லுகின்ற போது சில கதைகளை நாம் சொல்லுகிறோம் அல்லது புராணங்களை உருவாக்குகின்றோம். வரலாறு என்பதாக ஒன்று இருக்கின்றது. அந்த வரலாற்றுக்கு சில விளக்கங்களை நாம் கதையாக சொல்லலாம், ஓவியமாக சொல்லலாம், சிற்பங்களாக சொல்லலாம், அல்லது வேறு புனை கதைகளாக கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட நிலையிலே குமரக்கடவுளும் குமாரக்கடவுளும் ஒன்று போலாகவே இந்த நாட்டிலே அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆகையினால நாம் கடவுள் நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர் பாடுகளை அனுபவித்து மீட்பினை சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். இனிமேல் நாம் நம்மை உடம்பிலே பல்வேறு விதமான காயங்களை ஏற்படுத்தி நம்மை வருத்தி கொள்ள வேண்டியது இல்லை. கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. நன்றி. இன்னொரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். மகிழ்ச்சி.